இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் இந்தியா ஆட்டோமோட்டிவ் மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட்ஸ் நிறைய வெஹிக்கிள் வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஹேட்ச்பேக்ஸ்லேருந்து ஃபுல் சைஸ் SUVs வரைக்கும் உங்களுக்கு நிறைய கார்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ கரண்ட் மார்க்கெட்டில் petrol option, turbo petrol option, electric option, hybrid option, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷனுக்கு உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 20 lakhs பட்ஜெட்டுக்குள்ளே என்ன கார் வந்து சூஸ் பண்ணலான்னு தான் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இந்த 20 lakhs பட்ஜெட்டுக்குள்ளே எல்லா ஃபியூச்சரும், அதாவது ஒரு டாப் வேரியண்ட்டை நீங்கள் எந்த காரில் வந்து சூஸ் பண்ணலாம், அதை பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ நாம வந்து பார்ப்போம். பேசிக்கான variants overview, feature overview, specs overview, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்மளுக்கு வந்து இருக்க போகுது. ஒரு 5 காரை சூஸ் பண்ணி நான் வந்து கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் பேச போகிறேன். இந்த 5 காருமே 20 lakhs பட்ஜெட்குள்ளே தான் வந்து இருக்க போகுது. டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் செக்மெண்ட்ஸில் நம்ம இந்த வீடியோ வந்து கன்டினியூ பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசுனா நான் தான் கிருஷ். நான் நம்ம சேனலில் ஆட்டோமோட்டிவ் அண்ட் டிராவல் ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த 20 lakh segment line அப்பில் ஃபர்ஸ்ட் கார் வந்து பார்க்க போனால் XUV3XO. இப்போ ரீசெண்ட் லான்ச்சில் ரொம்பவும் ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். உங்களுக்கு 16 to 17 lakhsல AX7L, அதாவது டாப் வேரியண்ட்ல எல்லா ஃபியூச்சருமோட ஒரு கார் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மல்டிபிள் இன்ஜின் ஆப்ஷன்ஸ்ல இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. டர்போ பெட்ரோல், அதுக்கப்புறம் TGDI turbo petrol, இது வந்து டர்போ பெட்ரோலோட இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் 1.5 litre turbo diesel இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்றாங்க. ஸோ நீங்க ஒரு வைடரான இன்ஜின் ரேஞ்ச் உள்ள வெஹிக்கிள் வந்து பாக்குறீங்கன்னா XUV3XO best சாய்ஸா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் ஃபீச்சர்ஸ், இந்த காரோட ஐகானிக் திங்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்ல ஆஃபர் பண்ற ஃபீச்சர்ஸ் நம்மளுக்கு காம்பாக்ட் செக்மெண்ட் SUV செக்மெண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் ரிச்சா அந்த கார் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். All digital instrument cluster, TFT யூனிட்டோட, அதுக்கப்புறம் Adrenox connectivity, Android Auto, Apple CarPlay connectivity உள்ள ஒரு இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்கிரீன் நமக்கு வந்து கிடைக்கும், which is bigger in size அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ton of features like dual zone automatic climate control AC நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. வாய்ஸ் அசிஸ்டட் பேனரோமிக் சன்ரூஃப் நமக்கு வந்து கிடைக்கும். லெவல் 2 ADAS system வந்து கிடைக்கும். ஒரு ஃப்ரெஷ் அண்ட் நியூ லுக்கோட கேபின் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் XUV300 base பண்ணி வந்திருக்க வெஹிக்கிளா இருக்கிறதுனால உங்களுக்கு சேஃப்டியும் என்ரிச்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு build quality and ride and handling இந்த வெஹிக்கிளுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். 5 ஸ்டார் கேப்பபிளான பாடி இந்த வெஹிக்கிளுக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு ESP, ABS, 6 airbag standard அந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இந்த வெஹிக்கிள் இருக்க நெகட்டிவ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வெஹிக்கிள்குள்ள இருக்க ஸ்பேஸ் தான். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக வந்து இருக்காது. பூட் ஸ்பேஸும் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கும். இன்னொரு மெயின் நெகட்டிவ் வந்து பார்க்க போனால் இந்த வெஹிக்கிள் ஆஃபர் பண்ற வெயிட்டிங் பீரியட் தான். இந்த வெஹிக்கிள் நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 50,000 புக்கிங்ஸ் மேல மகேந்திரா இனிஷியலாக வந்து எடுத்திருக்காங்க. பட் அவங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்ஸ் பத்தி பார்க்க போனால் அவங்களால பர் மந்த் வந்து 10,000 வெஹிக்கிள் சம்திங் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்க வெஹிக்கிள் வந்து இப்போ புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது கிட்டத்தட்ட 12 to 14 months ஆகும். அதாவது 1 year above waiting period உங்களுக்கு வந்து இருக்கும். அப்படி இந்த ரெண்டு நெகட்டிவ்ஸையும் பொறுத்துக்க முடியாத உங்களுக்கு தான் நான் செகண்ட் கார் வந்து கொண்டு வந்திருக்கேன். நம்ம இந்த 20 lakh செக்மெண்ட்ல பெஸ்ட் கார் லைன் அப்ல செகண்ட் கார் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹோண்டா எலிவேட் தான். கிட்டத்தட்ட 19 to 20 lakh budget நீங்க வந்து போட்டாவே ஒரு சப் காம்பேக்ட் SUV, அதாவது 4 மீட்டர் அபோவ் இருக்க சப் காம்பேக்ட் SUV வந்து நல்ல பிரைஸ்ல உங்களுக்கு வந்து கிடைக்கும், நல்ல ஃபீச்சர்ஸ்லயும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த வெஹிக்கிளோட ஐகானிக் அப்பீல் வந்து பாத்தீங்கன்னா ஹோண்டா எலிவேட்ல வர ஸ்பேஷியஸான கேபின் தான். நல்ல ஸ்பேஷியஸா, அதாவது நல்ல leg room, under thigh support, head room அதெல்லாம் பாத்தீங்கன்னா கம்ஃபர்ட்டா இந்த செக்மெண்ட்ல இல்லாத அளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க. ரியர் சீட்ல நல்ல ஸ்பேஸா இருக்கும், நல்ல வைடான கேபின் நமக்கு வந்து கிடைக்கும். 3 பேசஞ்சர்ஸ் ஈஸியாக வந்து உட்காரலாம். ரியர் சீட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. 3 பாயிண்ட் சீட் பெல்ட், 3 பேசஞ்சருக்கும் adjustable head rest, seat belt reminder, ISOFIX child seat mounts, அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ 2024 வேரியன்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டா 6 ஏர் பேக்ஸ் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்றாங்க.
பூட் ஸ்பேஸும் வந்து பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் லீடிங் பூட் ஸ்பேஸ், கிட்டத்தட்ட 450 litre above segment leading boot space உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து கிடைக்கும். ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்க போனால் அந்த வெஹிக்கிள் உங்களுக்கு reverse parking camera, 360 degree camera, blind view monitor, level 2 ADAS system, wireless Android Auto and Apple CarPlay உங்களுக்கு வந்து கிடைக்கும். Wireless charger, C type charging socket, automatic climate control AC, semi digital instrument cluster, நல்ல பில்ட் உள்ள ஒரு பாடி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அலாய் வீல்ஸ்க்கான ஸ்பெசிஃபிகேஷன், நல்ல டிசைன், நல்ல போல்டரான லுக் உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் கிடைக்கும். மேனுவல் அண்ட் சிவிடி டிரான்ஸ்மிஷன் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்றாங்க. இன்ஜின் ஆப்ஷன் பத்தி பார்க்க போனால் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு லிமிட்டடா ஒரே ஒரு இன்ஜின் தான் வந்திருக்கும். 1.5 லிட்டர் அந்த ஐகானிக்கான ஐவிடெக் இன்ஜின் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. பவர் அண்ட் டார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அடிக்குவேட்டா இருக்கும், நல்லா ஃபன் டு டிரைவா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்கும் நல்லா பேலன்ஸ்டாக வந்து இந்த வெஹிக்கிள் செட் பண்ணிருப்பாங்க. ஃபியூச்சர்ல மேபி நாம இந்த வெஹிக்கிள் ஹைபிரிட் ஆர் எலக்ட்ரிக் வந்து எதிர்பார்க்கலாம். ஹோண்டா எலிவேட்ல உள்ள லிமிடெட் இன்ஜின் ஆப்ஷன் உங்களால காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுன்னா இந்த 20 lakhs budget செக்மெண்ட்ல நம்ம பார்க்க போற அடுத்த Car வந்து பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸான். இந்த டாடா நெக்ஸான்ல வந்து பார்த்தீங்கன்னா wide variety of power train option நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. Ranging from 1.2 litre turbo petrol engine, 1.5 litre diesel engine. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேட்டரி பேக் மாடல் உள்ள எலக்ட்ரிக் ஆப்ஷன் இந்த டாடா நெக்ஸான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுக்கு ஐசி இன்ஜின்ல வர டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் பத்தி பார்க்க போனா உங்களுக்கு 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின்ல 5 speed MT, 6 speed MT, 6 speed AMT, அதுக்கப்புறம் 7 ஸ்பீட் டிசிஏலையும் உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து கிடைக்கும். 1.5 லிட்டர் டீசல்ல வர டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் பத்தி பார்க்க போனா உங்களுக்கு MT and AMT option நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. ஒரு wide variety of power and transmission option இந்த வெஹிக்கிளுக்கு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இன்னொரு இம்பார்ட்டன்டான திங் வந்து பாத்தீங்கன்னா டாடா நெக்ஸான் நல்லா டெக்கியா நல்ல பவர் பேக்டு ஃபியூச்சரிஸ்ட் வெஹிக்கிளா நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு இதுல வந்து இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20+ வேரியன்ஸ் நம்மளுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. வேரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்பெக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். Ranging from all digital 10 inch infotainment screen with Android Auto, Apple CarPlay உண்டான அந்த திங் எல்லாமே வந்து ஃபுல்லி லோடடா, ஃபீச்சர் லோடடா இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்க வந்து EV வந்து சூஸ் பண்றீங்க, அதாவது நெக்ஸான் EV வந்து சூஸ் பண்றீங்கன்னா அந்த இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஃபீச்சர் அடிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. What 3 words, அதுக்கப்புறம் அந்த RK.EV app உண்டான அந்த சிஸ்டம், யூடியூப், அதுக்கப்புறம் கேம், அது எல்லாமே நீங்க வந்து அந்த இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன்ல வந்து ப்ளே பண்ணிக்கலாம். ஒரு பெட்டர் JBL sound system உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த செக்மெண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா வென்டிலேட்டட் சீட்ஸ் அந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு டாடா நெக்ஸான்ல வந்து கிடைக்கும். இன்னொரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா Tata Nexon EV and Tata Nexon IC engine variant வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு GN கேப்ல 5 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கும். இப்போ ரீசெண்டா வந்து BN கேப்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கோரோட நம்ம டாடா நெக்ஸான் EV 5 star வந்து அடிச்சிருந்துச்சு. இந்த ரேஞ்சில் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த 20 lakh செக்மெண்ட்ல ரொம்ப சேஃபஸ்டான, அதாவது இந்தியாலே one of the safest vehicle வந்து பாத்தீங்கன்னா டாடா நெக்ஸான் வந்து சொல்லலாம். பெட்டர் சேஃப்டி, நல்ல டெக்கியான கேபின், நல்ல டெக்கியான ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் வந்து வேணும்னா நீங்க வந்து டாடா நெக்ஸான் வந்து சூஸ் பண்ணலாம். ஒரே இடத்துல நீங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த டாடா நெக்ஸானோட அந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து இப்போ வந்திருக்க கரண்ட் வேரியன்ட்ல ஒரு சில மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அடிக்குவேட்டா வந்து இருக்காது. சர்வீஸ் குவாலிட்டியும் ஒரு சில ஷோரூம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்க வந்து இன்டர்நெட் அதுக்கப்புறம் ஆர்டிகல்ஸ்லாம் வந்து பார்க்கலாம் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு டாடா நெக்ஸான் EVலையும் டாடா நெக்ஸான் ஐசி இன்ஜின் வேரியன்ட்லயும் வருதுன்னு. டாடா நெக்ஸான்ல வர இந்த நெகட்டிவா காம்ப்ரமைஸ் பண்ணாதவங்களுக்கு தான் நான் ஃபோர்த் Car வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது 20 lakhs budget செக்மெண்ட்ல நம்ம பார்க்க போற ஃபோர்த் Car வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஜெர்மன் கிங்ஸான, அதாவது ஜெர்மன் செடான் கிங்ஸான ஃபோக்ஸ் வேகன் வர்ச்சஸ், அதுக்கப்புறம் ஸ்கோடா ஸ்லாவியா. கிட்டத்தட்ட 20 லேக்ஸ் பட்ஜெட் இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளோட டாப் வேரியன்ட் வந்து போயிடலாம். செக்மெண்ட்ல இருக்கிறதுலே ஸ்போர்ட்டியரான இன்ஜின் ஃபோக்ஸ் வேகன் ஆஃபர் பண்ற அந்த 1.5 TSI engine with loaded techy features உங்களுக்கு வந்து கிடைக்கும். 1.5 TSI engine active cylinder technology உங்களுக்கு வந்து கிடைக்கும். கம்ப்ளீட்டா ஸ்போர்ட்டியரா அந்த வெஹிக்கிள் வந்து புஷ் பண்ணி டிரைவ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். கம்ப்ளீட்டா ஜெர்மன் ஸ்பெக்ல ஃபீச்சர் லோடெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு நல்ல 5 ஸ்டார் பில்ட் குவாலிட்டி, ஒரு சூப்பர் பில்ட் குவாலிட்டி இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு எக்ஸலண்ட் ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு தரும். கம்ப்ளீட்டா அந்த ஷாஷியோட ஸ்டெபிலிட்டி ஆகட்டும், கார்னரிங் எபிலிட்டி ஆகட்டும், எல்லாமே சூப்பராக டாப் நாச்சா அந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 6 ஏர் பேக் ஆப்ஷன், ABS, ESP இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்டீரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ventilator seats, electrically adjustable seats, அதுக்கப்புறம் ஸ்கோடால ஸ்கோடா சவுண்ட் சிஸ்டம் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சப் ஊஃபருக்கு உண்டான ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் ஃபுல்லாக ஃபீச்சர் லோடெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. Android Auto and Apple CarPlay thing உங்களுக்கு வந்து கிடைக்கும். வயர்லெஸ் சார்ஜர் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த செடான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரியர் சீட்டும் நல்லா கம்ஃபர்ட்டாக வந்து இருக்கும். போட்டியான பக்கெட் டைப் ரியர் சீட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. டாப் வேரியன்ட் போகும்போது உங்களுக்கு கம்ப்ளீட் லெதர் அப்பால்ஸ்ட்ரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். 3 point seat belts, ISOFIX child seat mounts, எல்லா 3 பேசஞ்சர் ஹெட்ரெஸ்ட், இந்த மாதிரியான எல்லா ஃபீச்சரும் லோடடாக கொடுத்து நல்ல ஒரு பவர் பேக்கட் காராக உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நம்மளுக்கு பூட் ஸ்பேஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 450 லிட்டர்ஸ் அபோவ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஜெர்மன் ஸ்பெக்ல நல்ல ஒரு இன்ஜின் ஆப்ஷன்ல பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் செடான், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் வெஹிக்கிளாக உங்களுக்கு 20 லேக் பட்ஜெட்குள்ள இருக்கணும்னா நீங்க ஃபோக்ஸ் வேகன் வர்ச்சஸ் அண்ட் ஸ்கோடா ஸ்லாவியா வந்து கன்சிடர் பண்ணலாம். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்ஜின் ஆப்ஷன் சூஸ் பண்றதுக்கும் ஃபோக்ஸ் வேகன் அண்ட் ஸ்கோடா வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது ranging from 1 litre TSI engine mated with automatic transmission and 6 speed manual transmission உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் இன்ஜின் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 1.5 litre TSI engine with DCT, அதுக்கப்புறம் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் உண்டான ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம சூஸ் பண்ண போற, அதாவது 20 லேக்ஸ் பட்ஜெட்குள்ள சூஸ் பண்ண போற ஃபிஃப்த் Car வந்து பார்த்தீங்கன்னா செடான் வெஹிக்கிள் எடுத்துட்டு வந்ததுனால உங்களுக்கு ஃபிஃப்த் ஆப்ஷனாக வந்து நான் சொல்ல போறது வந்து பார்த்தீங்கன்னா செடான் வெஹிக்கிள் தான். நீங்கள் எந்த வெஹிக்கிள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு இன்ஜின் ஆப்ஷன், நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி, நல்ல ஒரு ஃபியூச்சர் உள்ள வெஹிக்கிள் உங்களுக்கு ஹுண்டாயில இருந்து வேணும்னா ஹுண்டாய் வெர்னாவை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ கரண்ட் ஜென்ரேஷன் ஹுண்டாய் வெர்னாவை நல்லா பவர் பேக்கடாக நல்லா டெக்கியாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. சன் ரூஃப், அதுக்கப்புறம் fully loaded infotainment screen, fully loaded instrument cluster, heated and ventilated seats option, wireless charger, electronically adjustable seats, இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. போஸ் சவுண்ட் சிஸ்டம் உண்டான ஆப்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஆம்பியன் லைட்டிங் செட்டப் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஹுண்டாய் பற்றி சொல்லவே அந்த தேவையில்ல. ஹுண்டாயோட எல்லா ஃபீச்சர்ஸும் கம்ப்ளீட்டாக இந்த வெஹிக்கிள் வந்து பவர் பேக்கடாக வந்து கொடுத்துருப்பாங்க. டிசைன் ஓரியன்டாக வந்து பார்க்க போனால் நியூ வெர்னா எனக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு நியூ வெர்னாவோட டிசைன் எந்த கஸ்டமரையும் அவ்வளோ அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த வெஹிக்கிளோட சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. ஓல்ட் ஜென்ரேஷன் வெர்னாவோட அந்த ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் ஆகட்டும், ஷாஷியோட ஸ்டெபிலிட்டி ஆகட்டும், சேஃப்டி ஆகட்டும் எல்லாமே வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. 6 air bags, ABS, EBD, electronic stabilisation program, அதுக்கப்புறம் ஏடாஸ் ஃபீச்சர் எல்லாமே உங்களுக்கு நியூ வெர்னால வந்து கிடைச்சிரும். கம்ப்ளீட்டாக இன்டீரியரும் ஃபுல்லாக டெக்கியா, driver oriented interior, 2 spoke steering wheel நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் நல்லா கம்ஃபர்ட் ஓரியன்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபிஃப்த் ஆப்ஷனாக நீங்கள் வந்து இந்த லைன் அப்பில் ஹுண்டாய் வெர்னா வந்து சூஸ் பண்ணலாம். நான் எனக்கு கிடைச்ச ஆர்டிகல் அண்ட் ரிசோர்ஸ் எல்லாமே கம்பைல் பண்ணி உங்களுக்கு 20 லேக்ஸ் பட்ஜெட்டுக்குள்ள ஒரு பெஸ்ட்டான Car ஆப்ஷன் வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் சேனல். உங்ககிட்ட 20 லேக்ஸ் பட்ஜெட் இருந்தால் எந்த காரை நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. டிஃப்ரெண்ட் பிரைஸ் ரேஞ்சில் இருக்க வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். எந்த பிரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு வெஹிக்கிள் வேணும்னு கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதை பற்றி ஃபுல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பார்ப்போம். Until then, bye from Krish views.